காலாப்பட்டில் கடன் தொல்லையால் டிராவல்ஸ் உரிமையாளர் தற்கொலை. கடன் தொல்லையால் டிராவல்ஸ் உரிமையாளர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். காலாப்பட்டு அடுத்த கனகசெட்டிக்குளம் நடுத்தருவை சேர்ந்தவர் நடேசன் மகன் சதீஷ் என்ற எல்லப்பன். இவர் தனது சகோதரருடன் சேர்ந்து டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வந்தார். இதற்காக சதீஷ் பலரிடம் கடன் வாங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து கடன் வாங்கியவர்கள் சதீஷின் வீட்டுக்கு சென்று கடனை திருப்பி செலுத்துமாறு கேட்டுள்ளனர். இதனால் அவர் கடந்த சில நாட்களாக மிகுந்த மன உளைச்சலில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மதியம் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் பூஜை அறைக்கு சென்ற சதீஷ் நைலான் கயிற்றில் தூக்கு போட்டு தற்கொலை செய்ய முயன்றார். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக கனகசெட்டிக்குளம் தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் சதீஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.